Welcome viewers and new members. Telegram ஆப்ஸில் இலவச வருமான வாய்ப்பு பல வந்துட்டுருக்கு. இன்று ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு மைனிங் சைட்டாக கொடுத்துருக்காங்க. ட்ரஸ்டடான பிளாட்ஃபார்மாக தான் இருக்குது. செக் பண்ண வரைக்கும் அற்புதமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறது மூலிமா அவங்க காயின்ஸ் வந்து பெற்றுக்கொள்ளலாம். Web3 உலகம் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. இந்த யூடியூப் சேனலுக்கு புதிய நபராக இருப்பீங்கன்னா பெல் பட்டனை டச் பண்ணி ஆள் கொடுங்க. அப்லோட் பண்ணுற அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். டெலிகிராம் சேனல் KK Web3 நீங்கள் சர்ச் ஆப்ஷனில் டைப் பண்ணாவே Web3 உலகம் டெலிகிராம் சேனல் வரும். கூடுதல் தகவல் நீங்கள் தெரிந்து கொள்ள டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எஜுகேஷன், என்டர்டைன்மெண்ட், ஏர்னிங், கற்றல், பொழுதுபோக்கு, வருமானம். உங்களுடைய பொழுதுபோக்கான நேரங்களில் இப்படிப்பட்ட வருமான வாய்ப்பை நீங்கள் கற்றுக்கொள்கிறது மூலிமா நல்ல ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் ஸோ Register Link ஒரு வட்டம் போட்டு காமிச்சிருக்க பாருங்க. x365.ai ஆட்டம் இருக்குது. இப்படி வந்து உங்களுக்கு Register Link அனுப்பிச்சிருப்பாங்க. அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதேமாதிரி சைட் உங்களுக்கு ஷோ ஆகும். ரெஃபரல் கோடு உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து உங்களுடைய ரெஃபரல் கோடு வந்து ஃபஸ்ட்டு காட்டும். அது கீழே பார்த்தீங்கன்னா என்டர் your email இருக்குது. உங்களுடைய இமெயில் ஐடி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு எஸ்ன்னு கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இமெயில் ஐடிக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அங்கே உங்களுக்கு இமெயில் ஐடி ஓடிபி கொண்டு வந்து ஸோ கீழே பாருங்கள் 6 டிஜிட் வெரிஃபிகேஷன் கோடுன்னு இருக்குது. உங்கள் இமெயில் ஐடிக்கு போயிட்டு ஸோ செக் பண்ணிவிட்டு இமெயில் ஐடி கோடு வந்து பாருங்க வந்திருக்கு. இந்த கோடை கொண்டு வந்துட்டு இங்கே நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபுல் நேம், கண்ட்ரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ்க்குன்னு ஒரு மெயில், இந்த பிஸ்னஸ்க்குன்னு நீங்கள் பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணணும். ஃபஸ்ட் எழுத்து கேப் லெட்டர், அடுத்து சும்மா லெட்டர், நம்பர் ஒரு 8 to 10 letters வர மாதிரி இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள். அந்த பாஸ்வேர்டை வந்து ஒரு நோட்டில் டைரியில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மிக முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேனல் வந்து ஜாயின் பண்ண சொல்லும். அவங்களோட யூடியூப் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஓப்பன் யூடியூப்னு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி அதை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணணும். அடுத்து ஓப்பன் எக்ஸ் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அவங்களுடைய கம்பெனி அஃபிஷியல் சைட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு பேக்கில் வந்தீங்கன்னா வெரிஃபை ஆகும். நெக்ஸ்ட்டு ஜாயின் டெலிகிராம், அவங்களுடைய கம்பெனியோட அஃபிஷியல் சேனல்ஸ்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஓப்பன் டெலிகிராம்னு கொடுத்தீங்கன்னா கம்பெனியோட அஃபிஷியல் சேனல்ஸ் வருது பாருங்கள். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கம்பெனியிலேருந்து அஃபிஷியலிருந்து நீங்கள் செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா டாஸ்க்கும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு பிறகு கீழே பாருங்கள் கிளைம் நவுன்னு இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல மிக முக்கியமானது லெஃப்ட் சைடில் மேலே பாருங்கள் 4 சதுரமாக கொடுத்துருக்காங்க சின்னதாக. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஃப்ரீ டைமில் ஒன் பை ஒன்னாக நீங்கள் டச் பண்ணி பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது கம்பெனி சைட்டு. இந்த இடத்துல பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்க பாருங்க, ஏஐ குவாண்டம் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா இந்த சைட் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல சென்டர் பட்டனை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஸோ கிளைம் ஆகும். அந்த ஃப்ரீனு இருக்கு பாருங்க, அதை நீங்கள் டச் பண்ணி பாருங்கள். 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் இதில் கிளைம் பண்ணணும். ஓகேங்களா? மைனிங் சைட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள் டைம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1% காட்டுது. 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து இது ஃபுல் ஆகிடும். மறுபடியும் டச் பண்ணி காயின்ஸ் வந்து கிளைம் பண்ணணும். இப்படி கிளைம் பண்ணுறது மூலிமா இந்த X365 coin வந்து இலவசமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் டேஷ்போர்டில் பேக்கில் வந்துட்டு இந்த டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 X365 coin வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. ஜாயின் பண்ணாவே 500 365 காயின்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ரெஃபரல், இன்னும் உங்களுடைய ரெஃபரல் வந்து எடுத்து பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்க பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு லெவல் இன்கம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேலே பாருங்கள் இங்கிலீஷ்னு போட்டு அடுத்து ஒரு சின்ன பேபியோட ஃபோட்டோ இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா லாக் அவுட்டும் இருக்குது. அதுக்கு லாக் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும்னா உங்கள் மொபைலில் மேலே ஒரு 3 டாட் இருக்குது பாருங்க. அந்த டாட்டா டச் பண்ணிங்கன்னா next add to home screen வரும். இந்த ஹோம் ஸ்க்ரீனை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஆட் டு ஹோம் ஸ்க்ரீனை டச் பண்ணால் உங்களுடைய ஆட் ஆட்டோமேட்டிக்கலி டச் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைலில் அப்ளிகேஷன் மாதிரி வந்து இது உட்காந்துரும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா மீண்டும் அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். லாகின் இருக்குது பாருங்க, 6 மாதிரி காமிச்சிருக்கேன். அந்த லாகினை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களோட இமெயில் அட்ரஸ் இந்த X365க்குன்னு நீங்கள் செட் பண்ண பாஸ்வேர்டு அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணி 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து மைனிங் பண்ணுங்கள். கூடுதல் தகவல் Web3 உலகம் மற்றும் டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பதிவு செய்தல், பின்பற்றுதல், பணம் பெறுதல் முழுமையான தகவல் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். ஸோ அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் KK.